தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise Lord. Good morning. இன்று நாம் நிழல்களின் நிஜங்கள் 25வது நாளில் இருக்கிறோம். நேற்று நாம் சிந்தித்தது பழைய உடன்படிக்கையும் புதிய உடன்படிக்கையும். அப்போ இன்றைக்கி பேச போகிற சிந்தனைகள் நேற்று கொஞ்சம் லீக் ஆகிருக்கும், அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு. 10 கட்டளைகள், அது எப்படி ஆண்டவர் தந்தார், புதிய கட்டளைகள், அந்த கட்டளையுடைய விளக்கம் இயேசு கிறிஸ்து மலை மேலே எப்படி தந்தார் அப்படின்ட்டு தான். ரெண்டுக்குமே பாருங்கள், 40 நாள். அங்கும் 40 நாள் காத்திருந்த மோசே, இங்கும் இயேசு கிறிஸ்து 40 நாள் காத்திருந்து உபவாசம் இருந்து பாலைவனத்திற்கு போய் அதற்கு பிறகுதான் இயேசு வெளியில் வருகிறார். வெளியில் வந்து தான் அவருடைய அந்த மலை பிரசங்கம் நடக்கிறது. So the 40 days of that preparation ரெண்டு பேருக்குமே இருந்தது, மோசேயும் இங்கு புதிய அந்த விளக்கத்தை இயேசு கொடுக்கும் பொழுதும். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு மலை மேலே தான். அங்கு சீனாய், இங்கு the mount of the beatitude, the sermon on the mount, இந்த பாக்கியங்களுடைய மலை. மூணாவது அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் அந்த 10 கட்டளையை கொடுத்த பிறகு அடுத்த பெரிய ஒரு செக்ஷன் ஆஃப் லாவே வரும். லேவியருடைய புத்தகம் எல்லாமே செக்ஷன் ஆஃப் லா தான், சட்டத்தை குறித்துள்ள ஒரு பிரிவு தான். 10 கட்டளை கிடச்சிச்சு, அந்த 10 கட்டளையுடைய விளக்கம், அதனுடைய வாழ்க்கை, இதெல்லாமே ஒரு பெரிய ஒரு செக்ஷன். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்தேயு நற்செய்தியில் வெறும் 28 அதிகாரம் தான். அதிகாரங்கள் பிற்பாடு தான் எழுதப்பட்டது, சேர்க்கப்பட்டது. அதை டிவைட் பண்ணது 12வது 15வது நூற்றாண்டில் தான் அதிகாரங்களும் வசனங்களும் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த செக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5வது அதிகாரம், 6வது அதிகாரம், 7வது அதிகாரம், இது 3 அதிகாரங்களிலையும் என்ன இருக்குது தெரியுமா? இந்த செர்மன் ஆன் the மவுண்டனுடைய வாழ்க்கை விளக்கம், எப்படி அதை செய்யணும்னு. அப்போ அங்கேயும் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது, அந்த சட்டத்தை எவ்வாறு மக்கள் கடைபிடிக்க வேண்டும். இங்கும் அந்த சட்டத்தை விளக்கி ஆண்டவர் சொல்கிறாரு. அந்த சட்டத்தினுடைய விளக்கம் தான் 3 அதிகாரத்தில் மத்தேயு நற்செய்தியாளர் போடுறார். So there is a long section of application of law.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கு ஆண்டவர் அவருடைய விரல்களால் எழுதுகிறார், written by the fingers of God. இங்கு ஆண்டவர் நேராகவே பேசுகிறார், பேசி அந்த விளக்கத்தை தரார். அங்கு மக்கள் எல்லாமே தூரமாக நின்னாங்க. அந்த மலையில் கூட கால் வைக்கக்கூடாது, வச்சா இறந்துருவாங்க, அப்படியே பஸ்மமாக போயிடுவாங்க, சாம்பலாக போயிடுவாங்க. ஆனால் இங்கு மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரத்தில் நீங்கள் முதல் வசனம் வாசிச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர உட்கார்றார். சரி, ஒரு டீச்சிங் சொல்லும் போது தான் ஆளுங்க ரொம்ப உட்காருவாங்க. உட்கார்ந்து கொடுக்குற டீச்சிங் அப்படின்றதுனா ரொம்ப அது ஒரு அத்தாரிட்டியில் கொடுக்கறது. அது உட்கார்ந்து அமர்ந்து பாருங்கள், ஒவ்வொரு வார்த்தையிலையும் மலை மேல் ஏறி அமர, அமர்ந்து பின் என்ன செஞ்சார்? அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். பழைய ஏற்பாட்டில் தூரமாக நின்னாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு இந்த விளக்கத்தை கொடுக்கும் பொழுது அருகில், அவர்களுடைய சீடர் எல்லாருமே அருகில் இருக்கிறாங்க. அடுத்த செக்ஷன் அது வந்து ரெக்கார்டட் ஆன் டேப்லெட்ஸ், அதெல்லாமே பலகையில் எழுதப்பட்டது. இங்கு இதயங்களில் எழுதுகிறார் ஆண்டவர், இதயங்களில் எழுதுகிறார். புதிய உடன்படிக்கையில் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 14-15 வசனங்கள் வாசிச்சிங்கன்னா இதயங்களில் எழுதப்பட்டது. அது யாருக்கு எழுதப்பட்டது? கிறிஸ்டியன்ஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, கேத்தலிக்ஸ்க்கு மட்டும் கிடையாது. எழுதப்பட்டது யாருக்கு? படைப்பு அனைத்திலும் ஆண்டவர் படைத்த மக்கள் இனங்கள் அனைவருக்கும் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதனால தான் நன்மை தீமை எல்லாருக்குமே தெரியும். எல்லாருடைய மனசாட்சியில் ஆண்டவர் பேசுகிறார். ஏன்னா எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். எந்த மதமும் கிடையாது, மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் ஆண்டவர். அந்த அனைவருமே எல்லா இந்த உலகில் உள்ள பிறந்து இறந்து போனவர்களும் இப்பொழுது வாழ்பவர்களும் இனி பிறக்க போக எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். அப்போ அவங்க எல்லாருமே மோட்சத்துக்கு வரணும்னு அவருக்கு ஆசை இருக்காதான் இருக்குது. அதனால் எங்கே எழுதியிருக்கிறாரு? பலகையில் எழுதி வைக்கல, புக்கில் எழுதி வைக்கல, வெறும் பைபிளில் மட்டும் எழுதி வைக்கல, எல்லாருடைய இதயங்களில் எழுதி வைத்திருக்கிறார். மனசாட்சி பேசும் நம்மக்கிட்ட ஒரு தப்பு செய்யும்பொழுது தப்பு அப்படின்னு. So recorded on the tablets, recorded on the human hearts. இங்கே பார்த்தீங்கன்னா பழைய அந்த உடன்படிக்கையில் அந்த 10 கட்டளைகள் எக்ஸ்டர்னல் ஆக்ஷன். நேற்று நான் சொன்னேன் இல்லையா, மோசையினுடைய முகம் ரொம்ப ஒளிர்வாக இருந்தது, ரொம்ப பிரைட்டாக இருந்தது. So external action. ஆனால் இங்கே ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு இன்டர்னல் ஆட்டிடியூட். அது உன்னிடமிருந்து வர வேண்டும், நீ மாற வேண்டும், உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். So it is focused on the intention of the person. மனிதனுடைய நோக்கத்தை குறிக்கிறது, வெளிப்புறத்தை மட்டுமல்ல உள்புறத்தையும். அங்கே அதனால தான் என்னது, இதை செய் இதை செய்யாத. So stressed on the doing. ஆனால் இங்கே ஸ்ட்ரெஸ்ட் ஆன் the being, நீ மாற வேண்டும். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதை சொல்ல நீ கேட்டிருப்பாய், நான் சொல்கிறேன் அப்படின்வார். ஒவ்வொன்றும் அந்த மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரத்தில் நீங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் ஒரு செக்ஷன் வாசித்து பாருங்களேன். மத்தேயு 5ல் 13வது வசனத்தில் நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருங்கள் அப்படின்றார். திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நினைக்க வேண்டாம், அதை அழிப்பதல்ல நிறைவேற்றவே வந்தேன் அப்படின்வார். அடுத்த செக்ஷன் பாருங்க, கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு, யாரு பழைய ஏற்பாட்டில் கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆனால் நான் சொல்கிறேன். பாருங்க, புது அப்ளிகேஷன் ஆண்டவர் கொடுக்கிறார். அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா விபச்சாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேட்டிருப்பீர்கள். பாருங்க, பழைய ஆண்டவர் எல்லாமே பழையதுக்கு இழுக்கிறார். அப்படி கேட்டிருக்கீங்க, ஆனால் அதனுடைய அப்ளிகேஷன் நான் சொல்கிறேன். கண்ணால் பார்த்தாலே விபச்சாரம் அப்படின்றார். மேலும் பொய்யானை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு. பாருங்கள், ஒவ்வொரு பேசேஜ்லையும் இப்படி சொல்ல கேட்டிருப்பீங்க, ஆனால் நான் சொல்கிறேன். இப்படி சொல்ல கேட்டிருப்பீங்க, இப்படி நான் சொல்கிறேன். அடுத்த செக்ஷன் பாருங்கள். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த செக்ஷன் பாருங்கள், மத்தேயு 5:49, உனக்கு அடுத்திருப்பவர் விடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறப்பட்டிருப்பதை கேட்டிருப்பீர்கள். ஆனால் அதற்கு நான் புது விளக்கம் கொடுக்குறேன். ஸோ அங்கே வந்து டூயிங்கை பற்றி பேசுகிறாங்க, இங்கே பீயிங்கை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். நீ அதை செய், இதை செய்யாதன்னு சொல்லி கேட்டிருப்பேன், ஆனால் செய்யறதை பற்றியோ செய்யாததை பற்றியோ நான் சொல்லலை. உண்மையாக சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? நீ மாறணும். நீ மாறும் பொழுது உன்னுடைய செயல்கள் தானாக மாறும். நீ மாறும் பொழுது உன்னுடைய சொல்கள் தானாக மாறும். நீ மாறும் பொழுது உன்னுடைய சிந்தனைகள் தானாக மாறும். அதனால் ஆண்டவர் செயலையோ சொல்லையோ சிந்தனையோ ஃபோக்கஸ் பண்ணல, மாறாக அதை செய்பவரை ஃபோக்கஸ் பண்ணுறார். மனம் மாறுதலை பற்றி, செயல் மாறுதலை பற்றி அல்ல. மனம் மாறினால் செயல் மாறும், சிந்தனைகள் மாறும், சொல் மாறும். So focus is not on the doing but on the being. பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் தந்த போது அப்படி தான் கொடுத்தார். ஆனால் புரிஞ்சிக்காத மனுஷன் அதெல்லாமே மாற்றிட்டான். அதனால தான் நேற்று நான் சொன்னேன், அந்த ஸ்விம்மிங் இன்ஸ்ட்ரக்டர் மேலேருந்து கீழே வந்துட்டார், ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ நமக்கு இந்த கடலில் இந்த உலகத்தில் எப்படி வாழணும்னு 10 கமாண்ட்மெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா it is a source of judgement. அதனாலவே என்ன வரும், அதில் நீதிகள் வரும். இன்ன தவறு இழைத்தால் இன்ன தண்டனைன்னு வரும். ஆனால் இங்கே இந்த இயேசுனுடைய 10 கட்டளையுடைய விளக்கம், சர்மன் ஆன் the mount அப்படின்றது பிளெஸ்ஸட் are you அப்படிதான் சொல்லுவார் இல்லையா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், உள்ளத்தோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஸோ அங்கே ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா இங்கே பிளெஸ்ஸிங். அது வந்து ஒரு சம்மரி ஆஃப் the லா. 10 கட்டளை அப்படின்றது அதுக்கு பிறகு தான் அதில் 632 வந்துச்சு இல்லையா? அப்போது அந்த 632 கட்டளையுடைய ஒரு சம்மரி என்ன அந்த 10 கட்டளையில் இருக்குது. இன்றைக்கும் நிறைய கான்ஸ்டிடியூஷன்ஸ், ஈவன் அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் கூட எடுத்தது எங்கே அப்படின்னா அந்த 10 கட்டளையிலேருந்து எடுத்திருக்காங்க. அது பெரிய புக்காக இருக்கும், ஆனால் எங்கேருந்து வந்திருக்குது அது? அப்போ அந்த சுருக்கம் எங்கே இருக்குது? அந்த ரத்தின சுருக்கம் இருக்கிறது அந்த 10 கட்டளை, சம்மரி ஆஃப் the லா. ஆனால் இங்கே இயேசுனுடைய இந்த பயோட்டிடியூட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டபாகியங்கள் அப்படின்னு சொல்கிற இந்த அஷ்டபாகியத்தை நம்ம பார்த்தோம்னா it is summary of the gospel. இயேசு யார் என்றும், இயேசு என்ன செய்ய போகிறார் என்றும், அவருடைய வாழ்க்கை என்னவென்றும், மனிதனாக பிறந்தவர் மனிதனாக எவ்வாறு வாழ வேண்டும் என்ற குட் நியூஸ், அந்த நற்செய்தியை விளக்குவது தான் இந்த பைட்டிடியூட் அப்படின்றது. லேவியருடைய புத்தகத்தில் 26வது அதிகாரம், அதில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு தப்பு பண்ணால் ஒரு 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 தப்பு செய்யாமல் ஒரு கட்டளையை சொல்லிட்டு சொல்லுவாங்க, இந்த கட்டளையை நீ பின்பற்றினால் ஆசீர்வாதங்கள் இவ்வளோ அப்படின்னு சொல்லி 11 வசனத்தில் சொல்லுவாங்க. 3வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரை வாசிங்கன்னா, இன் those 11 verses, அந்த 11 வசனங்களில் அதனுடைய ஆசீர்வாதம் என்னன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே கட்டளை நீ மீறினால் சாபம் எவ்வளோன்னு 34 வசனத்தில் சொல்லுவாங்க. 14வது வசனத்திலிருந்து 45வது வசனம் வரை அந்த 34 வசனங்களில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? தப்பு செஞ்ச சாபம் என்ன. ஸோ ஒரு கட்டளையை கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், 11 வசனங்களிலும், ஒரு கட்டளையை கீழ்ப்படியாமல் இருந்தால் அந்த சாபம், அந்த தண்டனை அப்படின்றது 34 வசனங்களிலும் சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், ஒரு கட்டளை, அந்த கட்டளை எப்படி விளக்குறாங்கன்னு பாருங்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அதனுடைய கட்டளையை கீழ்ப்படியாமல் இருப்பதை அல்ல, அந்த நபரை குறித்து சொல்லப்படுகிறது. நான் மாற வேண்டும், நான் மனம் மாற வேண்டும். அப்போ இந்த பயங்களோடு 10 கட்டளையை நாம் கீழ்ப்படியும் பொழுதும் ஆசீர்வாதங்கள் இருக்குது, ஆசீர்வாதங்கள் இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த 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 நம்மளுடைய நோக்கம் மாறணும். நோக்கம் மாறும்பொழுது ஆசீர்வாதங்கள் நமக்கு தந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். இனி இதை கொடுத்த விதமும் பாருங்களேன், ரெண்டு இடத்துலையும் கொடுத்த விதங்கள் பாருங்கள். அங்கே எக்ஸடஸ் விடுதலை பயணம் 19வது அதிகாரத்தில் 18, 19 திருவசனங்கள் நான் வாசிக்கிறேன். விடுதலை பயணம் 19வது அதிகாரம் 18, 19 திருவசனம். அது கொடுக்கப்படும்போது, அந்த 10 கட்டளை கொடுக்கும்பொழுது அதனுடைய பிளாட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சீனாய் மலை முழுவதும் புகைந்து கொண்டிருந்தது, ஏனெனில் ஆண்டவர் அதன் மீது நெருப்பில் இறங்கி வந்தார். அதன் புகை தீச்சூளையிலிருந்து எழும் புகை போல் தோன்றியது. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்கால முழக்கம் எழும்பி வர வர மிகுதியாயிற்று. மோசே பேசிய போது கடவுளும் இடி முழக்கத்தில் விடையளித்தார். அந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு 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 பிளாட் அழகாக இங்கே சொல்கிறாங்க. விடுதலை பயணத்தில் 10 கட்டளை கொடுக்கும்பொழுது இங்கே இயேசு கிறிஸ்து இந்த 5வது அதிகாரத்தில் அந்த 10 கட்டளையுடைய விளக்கம் புதிய கட்டளையாக கொடுக்கும் பொழுது இதனுடைய பிரம்மாண்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய செட்டிங்கே மத்தேயு நற்செய்தி 4வது அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்தையும் விடுதலை தந்து விடுதலை தந்து நோயிலிருந்து கட்டுகளிருந்தெல்லாம் விடுதலை தரும். குறிப்பாக 24வது வசனம் எடுத்து வாசிச்சுப்போமே. மத்தேயு 4:24, அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது. பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளியர், பேய் பிடித்தோர், மதிமயங்கியோர், முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர். அவர் அவர்களை குணமாக்கினார். இப்படி ஒரு செட்டிங் தான் இந்த செட்டிங். ஸோ இந்த அப்ளிகேஷன் நடக்குது பாருங்கள். நாம் அந்த 10 கட்டளைகளை கொடுக்கும் பொழுது ஒரு அந்த ஒரு பிளாட் பிரம்மாண்டமாக இருந்தது. அதனுடைய அப்ளிகேஷன் வரும்பொழுது அந்த 10 கட்டளை என்ன தருது அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க. 10 கட்டளை கீழ்ப்படியும் பொழுது நமக்கு முழுமையான விடுதலை, நோயிலிருந்து, பேயிலிருந்து, பயத்திலிருந்து, இயற்கை சீற்றங்களிலிருந்தெல்லாம் விடுதலை தரும் 10 கட்டளைகள். அதனால தான் இயேசு இப்படி விளக்கிறார். இதை விளக்கி சொல்லும் பொழுது இதை கீழ்ப்படிந்து பார், உனக்கு அந்த 10 கட்டளைகள் ஆசீர்வாதமாக இருக்கும். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீர் தந்த இந்த 10 கட்டளைகளுக்காக நன்றி. அதன் வழியாக நீ தரும் ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. இதுதான் அது, அதுதான் இது என்று புரிந்து கொள்ள, வெவ்வேறாக இதை பார்க்காமல் இருக்க 10 கட்டளையுடைய விளக்கம்தான் இந்த மலை பிரசங்கத்தில் நீர் எங்களுக்கு தருகின்றீர். அந்த 10 கட்டளை தரும் ஆசீர்வாதங்களை தான், அதை கீழ்ப்படியும் பொழுது நடக்கும் ஆசீர்வாதங்கள் தான் இந்த புதிய ஏற்பாட்டில் நீர் விளக்கம் தருகின்றீர் என்பதை புரிந்து கொள்ள கட்டளைகளை கீழ்ப்படிந்து ஆசீர்வாதங்களை பெற, ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவர் விரும்பியபடி 10 கட்டளைகளை கீழ்ப்படிந்து ஆண்டவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, அதை பிசாசு என்னும் திருடன் அதை திருடாமல் இருக்க எங்களை ஆசீர்வதியும். இன்றைய நாளை உமக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். சாத்தானுடைய ஒரு சூழ்ச்சியில் நாங்கள் விழாமல் கடவுளுடைய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும் இடத்தில் நல்ல முறையில் வாழ செயல்பட ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.